வாங்க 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 வாங்க. சிவாஜி ராவ் காசிநாத் ராவ் இரண்டாவது மகன் இறுதி ஊர்வலம், மரண ஊர்வலம். சுடுகாட்டிற்கு செல்கிறோம். வருத்தமான செய்தி. படிக்கிற காலத்திலேருந்தே தெரியும். நல்லா அன்பாக பழகக்கூடிய மரணம் யாரை விடும்? யாரையும் விடாது. எப்பொழுது ஒரு மனிதன் பிறக்கின்றானோ அவன் இறந்துதான் ஆக வேண்டும். அது யாருக்கும் விதிவிலக்கே இல்லை. ஸோ வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு கடைசி கட்டம், இறுதி அத்தியாயம், அவ்வளவுதான். இறந்தவர்களுக்காக மங்கள பிரார்த்தனை நாம் செய்யலாமே. இறந்தவர்கள் ஆத்மா நற்கதி அடைய உங்களுக்கு பிடித்த கோயிலை உள்ளங்களில் நினைத்து ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க, ஓம் சிவசூரிய நாராயணய வாழ்க வாழ்க, ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, ஓம் சர்க்குருநாதர் வாழ்க வாழ்க என்ற மந்திரத்தை உங்களுக்கு பிடித்த கடவுளை நினைத்து மனதிற்குள் மந்திரம் சொல்லி இறந்தவருக்காக பிரார்த்தனை செய்யும்போது அவரது ஆத்மா பகவானின் அருளால் உயர்வடையும். குடும்பத்தினருக்கு பிரச்சனைகள் வராது, மன அமைதி கிடைக்கும். இவ்வாறு நாம் செய்யும் பொழுது நமக்கு இறைவன் அருள் கிடைக்கும். உங்களுக்கு இம்மை மறுமை இரண்டிலும் வெற்றிதான். உங்களுக்கு வேண்டியவர் யார், வேண்டாதவர் யார் என்பதில் கருத்து வேறு செலுத்தாதீர்கள். இறைவனுக்கு வேண்டியவராக உங்களை மாற்றிக்கொள்ள அடிக்கடி மந்திரம் கூறி பகவானை மனதில் பூஜித்து பழக வேண்டும் என்று இந்த இடுகாட்டில்தான், இங்கே சுடுகாடு தான், எரிக்கக்கூடிய காடு தான், சுடுகாடு தான்.
குணாபாயின் அக்கா மகன் சிவாஜி ராவ் அவர்களுடைய இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. தற்பொழுது இங்கே எரியூட்டல் நடக்கப் போகிறது. அதற்காகத்தான் இங்கே நாங்கள் எல்லாம் வந்து சென்றுள்ளோம். நவீன எரிவாயு தகன மேடை, மயிலாடுதுறை மாநகராட்சி, தீப்பாய்ந்தாள் கோயில் தெரு, மயிலாடுதுறை, தீப்பாய்ந்தாள் கோயில்.